நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the SKDM Jewel app today.
Jammu காஷ்மீரில் கட்டமைக்கப்பட்டுள்ள உலகின் உயரமான ரயில் பாலத்தை பிரதமர் மோடி இன்று திறந்து வைக்கிறார். சேனாப் நதியின் குறுக்கே 359 மீட்டர் உயரத்தில் வளைவான அமைப்பில் இரும்பால் கட்டப்பட்ட இந்த பாலம் 1315 மீட்டர் நீளம் கொண்டது. நில அதிர்வு, மணிக்கு 260 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் காற்று ஆகியவற்றை தாங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த பாலம் ஜம்மு மற்றும் ஸ்ரீநகர் இடையிலான போக்குவரத்தை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கும் என்று கூறப்படுகிறது. இதற்கான திட்டம் அங்கீகரிக்கப்பட்டு 22 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது சாத்தியமாகி உள்ளது. பாரிஸில் உள்ள ஈஃபில் கோபுரத்தை விட 35 மீட்டர் அதிக உயரம் கொண்ட இப்பாலத்தின் சராசரி ஆயுள் காலம் 120 ஆண்டுகள் என மதிப்பிடப்பட்டிருக்கிறது.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the SKDM Jewel app today.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.